திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இருதாளும் சிலம்பும் சங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன் வந்தே அருள்புரியே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தினந்தோறும் நம்ம ஒரு ஒரு பாடலாக பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் பாடல் 60. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 12 திருமுறைகள், அபிராமி அந்தாதி, இப்படியெல்லாம் இருக்குதா எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. 63 நாயன்மார்கள் வரலாறாகவும் போட்டிருக்கேன். இப்போ சேக்கிழார் அருளிய பாடல் வடிவமாகவும் போட்டுக்கிட்டு வரேன். இதையெல்லாம் கேளுங்க, கேட்டு பயனடைங்க. இதெல்லாம் இருக்குதான்னு தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து இதை குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
உங்களுடைய அன்பும் ஆதரவும் மென்மேலும் பெருகணும். எங்களுக்கு நீங்கள் கொடுக்குற லைக்கும் ஆதரவும் சப்ஸ்கிரைபரும் தான் எங்களுக்கு ஊக்க மருந்து.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சிந்திக்கிலேன் நின்று சேவிக்கிலேன், தண்டை சிற்றடியை வந்திக்கிலேன், ஒன்றும் வாழ்த்துகிலேன், மயில் வாகனனை சந்திக்கிலேன், பொய்யை நிந்திக்கிலேன், உண்மை சாதிக்கிலேன், புந்தி கிலேசமும் காய கிலேசமும் போக்குதற்கே. எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? சிந்திக்கிலேன் நின்று சேவிக்கிலேன், தண்டை சிற்றடியை வந்திக்கிலேன், ஒன்றும் வாழ்த்துகிலேன், மயில் வாகனனை சந்திக்கிலேன், பொய்யை நிந்திக்கிலேன், உண்மை சாதிக்கிலேன், புந்திக்கிலேசமும் காயக்கிலேசமும் போக்குதற்கே. திருச்சிற்றம்பலம். இந்த பாடலுக்கான விளக்கம்.
அடியேனின் உள்ளத்தின் துக்கங்களையும் உடலின் துயரங்களையும் அறவே அகற்றுவதன் பொருட்டு திருமுருகப்பெருமானை நினைக்கின்றேன் இல்லை. அவருடைய சந்நிதியில் நின்று தரிசிக்கின்றேன் இல்லை. தண்டை அணிந்த சிறிய திருவடிகளை வணங்குகின்றேன் இல்லை. அவருடைய பெருமைகளில் ஒன்றையாவது சொல்லி வாழ்த்துகின்றேன் இல்லை. மயிலை வாகனமாக கொண்ட அப்பரமபதியை சந்திக்கின்றேன் இல்லை. பொய்யை இகழ்ந்து நீக்கினேன் இல்லை. மெய்யான செயல் எதுவும் செய்கின்றேன் இல்லை. எதுவும் நான் செய்யலை. அப்படி இருந்தால் எப்படி முருகப்பெருமானுடைய திருவருள் எனக்கு கிடைக்கும்? அடியனுடைய உள்ளத்தில் துக்கங்களையும் உடலில் துயரங்களையும் அறவே அகற்றுவதன் பொருட்டு திருமுருகப்பெருமானை நினைக்கணும். இதெல்லாம் போய் அகற்றிட்டு முருகப்பெருமானேன்னு சரணாகதி பண்ணணும், அதுவும் நான் பண்ணலை. கோயிலுக்கு போய் கும்பிடணும், அதுவும் செய்யலை. அந்த மயில் வாகனனை புகழ்ந்து பாடணும், அதுவும் நான் செய்யலை. என்ன தான் செய்கிறேன், சும்மா இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சிந்திக்கிலேன் நின்று சேவிக்கிலேன் தண்டை சிற்றடியை வந்திக்கிலேன் ஒன்றும் வாழ்த்துகிலேன் மயில் வாகனனை சந்திக்கிலேன் பொய்யை நிந்திக்கிலேன் உண்மை சாதிக்கிலேன் புந்திக்கிலேசமும் காயக்கிலேசமும் போக்குதற்கே. இந்த அருமையான கந்தர் அலங்காரத்தை தினந்தோறும் விளக்கேற்றி வச்சு பாடுங்க. முருகப்பெருமானுடைய திருவடியை சிந்திங்க. அவரை விட நம்மளுக்கு வேறு யாரும் நம்மளுக்கு துணை கிடையாது. கலியுக தெய்வம் கந்த கடவுள். ஒவ்வொரு நாளும் மௌன விரதம் இருங்க, முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணுங்க. இன்னைக்கு வைகாசி விசாக திருநாளில் யாரெல்லாம் விரதம் இருக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இஷ்ட சித்தியாகும், எல்லாம் நல்லதே நடக்கும். முருகப்பெருமானுடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். வேல் முருகனுக்கு அரோகரா. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இன்றைக்கும் இருக்குது, நாளைக்கு புதன்கிழமை மறுநாளும் சேர்ந்து வருது. ஆகையினால் ரெண்டு நாளுமே கொண்டாடலாம். யார் யாரெல்லாம் இன்றைக்கி முடியுமோ கும்பிடுங்க, முடியாதவங்க மறுநாளும் துதிக்கலாம். பௌர்ணமியோடு சேர்ந்து வருது, கும்பிடுங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே.
புதன்கிழமை வைகாசி விசாகம்.
8 மணிக்கு காலையில் 8 மணி.
யாரெல்லாம் தினந்தோறும் பூஜை பண்ணிக்கிட்டு வரீங்களோ அவங்கெல்லாம் முருகப்பெருமானுக்கு சிலை வச்சுருக்கிறவங்க சிலைக்கு பண்ணுங்க, வேல் வச்சுருக்கிறவங்க வேலுக்கு பண்ணுங்க. பழம், பால், பன்னீர் பஞ்சாமிர்தமாக பண்ணி ரவுண்டு எல்லாமா பண்ணி ஜலம் கொட்டி நல்லா தொடச்சிட்டு பூ அலங்காரம் பண்ணி முருகப்பெருமானுக்கு நிவேத்தியம் வச்சு தீபார்த்தனை பண்ணுங்கள். ஒரு பொழுது இருக்கிறவங்க விரதம் இருங்க. இருந்து வைகாசி விசாக திருநாளில் முருகப்பெருமானை வேணா எல்லாமே விஸ்வசித்தியாகும்.
வியாழக்கிழமை
வைகாசி திருநாள் பெருநாள் முருகப்பெருமானுடைய நல்ல அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கும்.
8 9 மணி.
எல்லாரும் அனுஷ்டிங்க. புதன்கிழமையும் இருக்குது, வியாழக்கிழமையும் இருக்குது.
புதன்கிழமை வியாழக்கிழமை காலையில் 9 மணி.
புதன்கிழமை முடிஞ்சவங்கெல்லாம் விட்டுட்டவங்கெல்லாம் வியாழக்கிழமை தொடருங்க. பௌர்ணமியோடு சேர்ந்து வருது. எல்லாரும் முருகப்பெருமானுடைய வைகாசி திருநாளை கொண்டாடுங்க. வைகாசி விசாக திருநாள். வைகாசி விசாகத்தில் கல்யாணமாகாத கன்னி பெண்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும். முருகப்பெருமானை நினச்சி இருந்தாங்கன்னா எல்லாமே சித்தியாகும். இதுதான்லாம் கிடையாது. நமக்கு என்ன வேணுமோ அதையெல்லாம் கேட்டு அன்னைக்கு விசேஷ நாள் எல்லாம் விரதத்தை அனுஷ்டிங்க. ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் ஆரம்பிங்க. முருகப்பெருமானுடைய திருவருளை சிந்திங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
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 ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.